அன்னை நிறுவனத்திலே கட்டுப்பாட்டு குழு இல்லை என்று சொல்லிவிட முடியாது, பேரளவிலே இருக்கிறது என்றுதான் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் நாங்கள் அன்னை நிறுவனத்தில் அங்கத்தவர்களாக இருந்த பொழுது இந்த அநியாயங்களை தட்டி கேட்டு நிர்வாகங்கள், அன்னை தலைமை நிர்வாகமோ ரோமன் வளாக நிர்வாகமோ எந்த பதிலையும் தராத விடத்து கட்டுப்பாட்டு குழுவோட தொடர்புல நிறைய முயற்சிகள் செய்து நாங்கள் கட்டுப்பாட்டு குழுவுக்கு நாங்கள் நிறைய மின்னஞ்சல்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் இன்று வரை எதற்கும் அவர்கள் பதில் தரவில்லை. இதைவிட கட்டுப்பாட்டு குழுவில் அங்கம் வைக்கக்கூடிய ஒருவரை நேரடியாக சந்தித்தும் இந்த பிரச்சனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நான் சொல்லவில்லை, பெற்றோர்களை ஒருவர் சொல்லியிருக்கின்றார். அவரிடமும் கட்டுப்பாட்டு குழுவுக்கான தொடர்பு விஷயங்களை கேட்ட பொழுது தருகிறேன் தருகிறேன் என்று அவர் பிறகு இந்த உலகத்திலிருந்து காணாமலே போனது, அஞ்ஞாதவாசம் செய்தது போல அவரும் மறைந்து கொண்டார். ஆக அந்நேரத்தில் கட்டுப்பாட்டு குழு இல்லை என்பதல்ல, ஆனால் அது நிர்வாகத்தோடு சேர்ந்து நிர்வாகம் சொல்கிற விடயங்களை தான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இல்லாத அமைப்பாக என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படி நாங்கள் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அனுபவத்திலே இருந்துதானே சுதன் ஒவ்வொரு விடயத்தை நாங்கள் கற்றுக்கொள்வது. அப்போ அங்கே கற்றுக்கொண்ட அனுபவங்களை நாங்கள் இங்கே திருத்தி நியாயமான முறையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வளாகத்திலே அங்கத்தவர் அல்லாத 3 பேரை நாங்கள் கட்டுப்பாட்டு குழுவிற்கு பரிந்துரை செய்திருக்கிறது இந்த ஆண்டு கூட்டம். அவர்களுடைய பணி என்னவாக இருக்கும் என்றால், இந்த வளாகம் யாப்பு விதிகளின்படி நடந்து கொள்கிறதா என்பதை மேற்பார்வை செய்வதும், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது சிக்கல்கள் வருகின்ற பொழுது இந்த கட்டுப்பாட்டு குழு அந்த சிக்கல்களை விசாரித்து நிர்வாகத்திற்கு ஒரு பரிந்துரை செய்யும். இந்த விடயத்தில் நீங்கள் இவ்வாறு கொண்டு போவது சரியாக இருக்கும்னு பரிந்துரை செய்யும். முக்கியமாக அந்த வளாகம் யாப்பு விதிகளின்படி இயங்குகிறதா என்பதை கண்காணிக்கின்ற பொறுப்பு கட்டுப்பாட்டு குழுவுக்கு இருக்கிறது. இதே பொறுப்பு தான் அன்னை நிறுவனத்திலும் இருக்கிறது. ஆனால் ரொம்மன் வளாகத்தில் எவ்வளவு பிரச்சனை நடந்தது, எத்தனை நேரம் காவல்துறை வந்து போனது, எத்தனை தரம் வளாகத்துக்கு முன்னால் மறியல் போராட்டங்கள், ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் எவ்வளவு நடைபெற்றன. அப்பொழுதெல்லாம் இந்த கட்டுப்பாட்டு குழு எங்கே இருந்ததுன்னு தெரியவே இல்லையே. இப்போ அந்த தவறை நாங்களும் செய்யக்கூடாது என்பதற்காக நாங்கள் வெளிப்படையான கட்டுப்பாட்டு குழுவை போட்டிருக்கிறோம். அதே போல தேர்தல் குழுவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை இப்பொழுது நாங்கள் முதல் முறையாக நிர்வாகம் போட்டு ஆண்டு கூட நடத்தினபடியால் இந்த தேர்தலுக்கான பணிகள் இனி அடுத்த தேர்தலுக்கு தான் அவர்களுடைய பணிகள் ஆரம்பமாகும். ஆனால் இப்பொழுதே நாங்கள் தேர்தல் குழுவையும் தெரிவு செய்து விட்டிருக்கிறோம். எல்லாமே பெற்றோர்களில் இருந்து வரக்கூடிய அன்னை நிறுவனம் யாப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரங்களை முறை தவறி பாவித்ததால் தான் இவ்வளவு பிரச்சனை. நிச்சயமாக இந்த நிர்வாகம் வந்து அன்னை நிறுவனத்தினுடைய நிர்வாகமாக நிச்சயமாக இருக்காது. ஏனென்றால் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களிலிருந்து எங்களை நாங்கள் திருத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு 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 அதாவது அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் என்ற மக்கள் மயப்பட்ட நிறுவனம் உருவாக்கப்பட்டதை வந்து இந்த தமிழ் சமூகத்தை ஒன்றிணைத்து வைத்திருப்பதற்காக. ஆனால் அன்னை நிறுவனம் என்ன செய்கிறது, சமூகத்தை பிரிக்கிறத விடயம் தான் இவ்வளவு காலம் செய்து கொண்டிருக்கிறது. இது காரணங்கள் வேறு எப்படியும் இருக்கலாம், அதில் எங்களுக்கு சிக்கல் இல்லை. ஆனால் மக்களை ஒன்றிணைப்பதற்கு பதில் பிரித்து வைத்திருக்கக்கூடிய விடயம் இருக்கிறது. ஆனால் நாங்களும் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். நீங்கள் சொன்னதைப் போல, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல, நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர் இந்த 3 புள்ளிகளும் எப்பொழுதுமே சந்திக்க வேண்டும். இந்த அகையனம் அடையாளம் என்பது எப்பொழுதுமே ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல சந்தித்து இருக்க வேண்டும். இருந்தால்தான் இது சரியாக போகும். நிர்வாகம் என்பது யாப்புக்குட்பட்டு, யாப்பு விதிகளுக்குட்பட்டு, யாப்பு விதிகள் என்ன சொல்கின்றன என்று அதற்கு கட்டுப்பட்டு அதன் யாப்பு விதிகள் சொல்லக்கூடிய விதந்துரைகளின்படி தன்னுடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டு போகும்.
இதிலே முக்கியமாக ஆசிரியர்களுடைய, பெற்றோர்களுடைய, அங்கத்தவருடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக புது நிர்வாகத்திற்கு தேவை. அது எல்லோருக்கும் தெரியும். என்னால் நான் சொன்னது போல கடந்த 3 தவணைகளாக வந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெற்றோர் குழு, அங்கத்தவர்களுடைய ஒத்துழைப்போடு தான் இவ்வளவு சிறப்பாக நாங்கள் அந்த வளாகத்தை நடத்தி கொண்டு வரோம்.
ம்.
பிள்ளைகளோட தொகை குறைவாக இருக்கலாம், அது பிரச்சனை அல்ல.
ம்.
ஆனால் இன்னும் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த வளாகம் தற்காலிகமாக என்று ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இது தொடர்ந்து சிறப்பாக செயல்பட போகிறது என்ற பார்வையிலே பலர் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிற எங்களோட தொடர்பில் வருவர் கூட அப்படித்தான் சொல்லுகின்றார்.
இயங்கும். ம். ம்.
ஆனால் நாங்கள் இந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு ஏற்றதைப் போல் அதற்கு மேலதிகமாக இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டுமானால் வளாகத்தினுடைய நன்மை, அதே போல் இந்த வளாகத்திலே பயிலக்கூடிய பிள்ளைகளுடைய நன்மை, எதிர்கால நன்மை கருதி சில முடிவுகளை எடுத்து இந்த நாட்டிலே எவ்வாறு நாங்கள் நிலை பெற்றால் வளாகத்திற்கும் பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்திலே தொடர்ந்து நன்மை பயக்கும் என்பதைத்தான் அடிப்படையாக வைத்து விடயங்களை நாங்கள் மேற்கொண்டு போகிறோம். இதில் வேறு எந்த சிந்தனைக்கும் எந்த இடமும் இல்லை. இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லுகிறேன். கடந்த 3 தவணைகளாக இந்த பெற்றோர் குழு தான் இந்த கற்பித்தல் செயற்பாடுகளை முன்னின்று நடத்தியது.
ம்.
இன்றிலிருந்து அந்த பெற்றோர் குழு காலாவதியாகிவிட்டது.
ம்.
என்றால் பெற்றோர் குழு வந்து ஒரு இடைக்கால அமைப்பாகத்தான் செயற்பட்டது. ஒரு புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்படும் வரைக்கும் அந்த பெற்றோர் குழு நடைமுறை ரீதியான விடயங்களை செய்து கொண்டு வந்தது.
ம். ம்.
ஆசிரியர்களை ஒன்றிணைத்தால் என்ன, பெற்றோரை ஒன்றிணைத்தால் என்ன, பிள்ளைகளை ஒன்றிணைத்தால் என்ன, காலையிலே வந்து வளாகத்தை திறப்பது, பூட்டுவது, சுத்திகரிப்பது, சிற்றுண்டி சாலை இயக்குவது என்று எல்லா விடயங்களையும் பெற்றோர் குழு தான் கவனித்துக் கொண்டிருந்தது. இன்றிலிருந்து இப்பொழுது நான் இந்த கலையத்துக்கு வருவதற்கு முன்னதாக 1.5 மணி நேரம் அதற்கான சந்திப்பு நடந்தது. இதுதான் இன்றைய இறுதி சந்திப்பு.
ம்.
இன்றோடு பெற்றோர் குழு இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. என்றால் புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நிர்வாகம், புதிய நிர்வாகம் பொறுப்பேறு.
இனி புதிய நிர்வாகம் தான் அந்த பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே பெற்றோர் குழு இனி பெற்றோர் குழு என்ற பெயரிலே இயங்காது.
இயங்க மாட்டோம்.
சொல்லப்போனால் எனக்கு சாதாரண மன வருத்தம் தான். என்றால் அது 3 தவணைகளாக இந்த விடயங்களை செய்தவர்கள் இன்று அவர்களுடைய பணிகளை நிறைவு செய்து கொள்ளுகிறார்கள் என்பது கொஞ்சம் நெருடலாகத்தான்.
உண்மையிலே. ம். ம். ம்.
இந்த பெற்றோர் குழுவிலே வந்து அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள், அங்கத்தவர் அல்லாத தன்னார்வலர்கள் இருக்கின்றார்.
ம். ம்.
வளாகம் சார்ந்து எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் அங்கத்தவர்கள், நிர்வாகம் முக்கியமானது.
ம்.
ஆசிரியர்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய அந்த உரிமை நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள் யோசனைகளும் சொல்லலாம், கருத்துக்களை முன்வைக்கலாம்.
ம்.
இந்த 3 அலகுகளும் சேர்ந்தான் ஒரு முடிவு நிச்சயமாக நிர்வாகத்திடமிருந்து வெளியில் வரும். ஆனால் தன்னார்வலர்களாக எங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு எந்த தடையும் இல்லை.
ம். ம்.
அவர்கள் இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக இத்தனை தவணைகளாக எங்களோடு ஒத்துழைத்தார்களே, அதே போல் அவர்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எப்பொழுதுமே வரவேற்கிறோம்.
இணைந்து பணியாற்ற. ம்.
அவர்கள் அங்கத்தவர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் அங்கத்துவம் என்பது பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அங்கத்துவம். அந்த வளாகத்திலே கல்வி கற்கக்கூடிய பிள்ளைக்கு தான் அங்கத்துவம்.
ம்.
அதனால் பிள்ளைகள் அங்கே கல்வி கற்காதவர்கள் அங்கத்தவராக முடியாது. ஆனால் தன்னார்வ அடிப்படையில் இந்த வளாகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சுய விருப்பின் அடிப்படையிலே அவர்கள் வளாகத்திற்கான எந்த விதமான உதவிகளையும் வழங்கலாம். அதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. இங்கே பிள்ளைகள் அங்கத்தவர்கள், ஆனால் பெற்றோர்கள் ஆண்டு கூட்டத்திலே வாக்கு செலுத்துவார்கள். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு வாக்களிப்பதற்கான வயதில்லை போதாது என்பதற்காக பெற்றோர்கள் வாக்களிப்பார்கள். அதனால் பிள்ளைகளுக்கு தான் அங்கத்துவம். அதை தாண்டி வேறொருவருக்கு அங்கத்துவம் என்பது சட்ட ரீதியாக விதிகள் ரீதியாக கொடுப்பது என்பது பொருத்தமில்லாத விடயமாக.
இல்லை. ம்.
அங்கத்தவர்களையோ அல்லது ஆசிரியர்களையோ அல்லது நிர்வாகத்தில் இருப்பவர்களையோ நாங்கள் கட்டுப்பாட்டு குழுவுக்குள் கொண்டு வந்தால் நாளைக்கு ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது வராது என்பது எங்களுடைய நம்பிக்கை, வரக்கூடாது என்பது எதிர்பார்ப்பு.
ம். ஆமாம்.
ஆனால் அப்படியும் மீறி ஒரு சிக்கல் வந்துவிட்டால் வந்து இந்த நிர்வாகத்தில் இருப்பவர்களோ அல்லது அங்கத்தவர்களோ அல்லது ஆசிரியர்களோ அதில் இருக்கின்ற பொழுது ஒரு நம்பிக்கை அடிப்படையிலே வந்து கேள்விகள் எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
உதாரணத்திற்கு நான் அதில் இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். நான் ஒரு பெற்றோர், நான் ஒரு அங்கத்தவர், என்னுடைய பிள்ளை சார்ந்த ஒரு சிக்கல் வருகிறது, அதை பற்றி முடிவெடுக்கணும்னா நான் யாருக்காக பேசுவது?
ம். ம்.
அதற்காகத்தான் இந்த வளாகத்தோடு சம்பந்தமில்லாத வெளியாட்களை 3 பேரை நாங்கள் கட்டுப்பாட்டு குழுக்கள் போட்டிருக்கிறோம். அதேபோல் கணக்கு பரிசோதகர்களும் நாங்கள் 2 பேரை முன்மொழிந்திருக்கிறோம். வளாகத்தினுடைய கணக்கு வழக்குகளை பார்க்க வேண்டும். அது கணக்கு ஆய்வாளருக்கு போவதற்கு முன்னதாக இருவர் அதை பார்த்து அதில் சரிபிழைகள் இருந்தால் சொல்லி திருத்தி அனுப்புவதற்கான அந்த கணக்காய்வு குழு இருக்கு. நான் சொல்ல வேண்டும் மறந்து. இந்த நாட்டிலே வந்து நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குழந்தைகள் தொடர்பான விதந்துரைகளின் விதியின்படி ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய தாய்மொழியை கற்கக்கூடிய உரிமையை யாரும் இந்த உலகத்தில் மறுக்க முடியாது. அப்போ அதன் அடிப்படையிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் மொழிக்கல்வியை ஊட்டுகின்ற பொழுது இந்த நாடு அதற்குரிய சில உதவிகளை செய்யும், சில நிதி உதவிகளை செய்யும்.
ம். ம்.
அப்போ அந்த நிதி உதவிகள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கின்ற பொழுது பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவர்களுடைய கல்வியில் தொடர்பான விடயங்களுக்கு நாங்கள் சில விடயங்களை இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும்.
ம்.
இப்போதைக்கு எங்களுக்கு Groruddalen பாடசாலை என்பது இலவசமாக எங்களுக்கு கிடைக்கிறது, வாடகை கட்டணம் எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் இன்னொரு இடத்திலே வாடகைக்கு ஒரு இடத்தை எடுக்கின்ற பொழுது அதுக்கான செலவுகள் இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த விடயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறன. இவற்றையெல்லாம் நாங்கள் கருத்திலே கொண்டுதான் எதிர்காலத்திலே எப்படி நிதி ரீதியாக எங்களுடைய வளாகத்தை ஸ்திரப்படுத்துவது என்கின்ற விடயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் அலசி ஆராய்ந்து சிந்தித்து தான் நாங்கள் இந்த யாப்பை உருவாக்கி இருக்கிறோம். இந்த நாட்டு சட்டத்திட்டத்தின்படி இந்த யாப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
முறைப்படி அது பதிவு செய்து வருகின்ற பொழுது நீங்கள் சொல்கின்ற விடயங்கள் எல்லாம் அந்தந்த நேரத்திலே எவ்வாறு அந்த விடயங்களை செய்ய முடியுமோ அந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக செய்வோம்.